ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குவைத் சிட்டிலேருந்து கெய்றான் போகிறதுக்கான கூகுள் மேப்பில் நாம் அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாக அங்கே போகிற வழியில் பார்ப்போம். அதுக்காக இப்போ நம்ம கூகுள் மேப்பை ஓப்பன் பண்ணிக்கிறோம். இப்போ கூகுள் மேப்பை ஓப்பன் பண்ணி நாம் இருக்கிற இடம் இங்கே. இதுக்கப்புறம் இது forty number road காமிக்குது. அதாவது இப்போ நம்ம குவைத் சிட்டிக்கு இப்போ போகிறோம். மேக்ஸிமம் இதுதான் குவைத்துடைய வரைபடம். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் குவைத் சிட்டி. இந்த சென்ட்ரு தான் வந்து குவைத் சிட்டி. இப்போ நம்ம பார்க்குற இடம் இதுதான் குவைத் பஸ் ஸ்டாண்டு. சரிங்களா? இங்கேருந்து இப்போ நாம் நாற்பதாம் நம்பர் ரோடு வழியாக நாம் வந்து அந்த கைரானுக்கு போக போகிறோம். கெய்றான் போகிறதுக்கு இதுதான் இதுதான் நாற்பதாம் நம்பர் ரோடு. இங்கே நாற்பது நம்பர்னு போட்டுருங்களா? குவைத் சிட்டிலேருந்து கரெக்டாக சென்டர்லேருந்து வர்றது. இப்போ நாம் இந்த ரோடு வழியாக அப்படியே போயிட்டுருக்கோம். இந்த ரோடு ஒரு பக்கத்தில் தான் நாம் இருக்கிற இடமும் கூட. அதான் அந்த இடத்துல ப்ளூவாக காமிக்குது. இப்போ நாம் இந்த ரோடு வழியாக போய் கிட்டத்தட்ட சிட்டிலேருந்து தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் தொண்ணூத்தஞ்சாவது கிலோமீட்டருக்கு நம்ம போகிறோம்னு வச்சிங்களேன். இதுதான் குவைத்து சவுதி பார்டரு. இது கிட்டத்தட்ட சிட்டிலேருந்து நூறு கிலோமீட்ரு. நாம் போக போகிறது alnausif இந்த ஏரியாவுக்கு தான் போக போகிறோம். இதுக்கு பக்கத்தில் தான் இதுதான் கெய்றான். இதுதான் அந்த கெய்றான் ஏரியா. இப்போ நாம் இந்த கெய்ரானை பற்றி என்னன்னு சொல்கிறோம்னா, இந்த கெய்ரான்ங்கிறது தான் இது என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இது கடல் ஃபுல்லாக. இந்த கடலை வந்து கால்வாய் மாதிரி பறித்து தண்ணி அப்படியே இந்த கால்வாய் மாதிரி பறித்து கடல் தண்ணியை உள்ளே கொண்டு வராங்க. அங்கே கொண்டு வந்து டிசைன் டிசைனாக அப்படியே ஒரு லீஃப் இலை மாதிரி கால்வாய் பறிக்கிறாங்க. இப்படி லீஃப் இலை மாதிரி பறிச்சுட்டு இதில் சைடில் ஃப்ளாட் போடுறாங்க வீடுங்களுக்கு. அவங்கவுங்க ஃப்ளாட்டை வாங்கி வீடு கட்டிக்கலாம். அப்படி வீடு கட்டி அவங்கவுங்க இருக்கலாம். அப்படி இருக்கிறது தான் இந்த கைரானுடைய வீடுங்க. guest house, ஸ்லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்கும். இது சொந்தமாக வாங்கி நாம் கட்டி வீடு கட்டி வரலாம். அப்பப்போ வந்து போகலாம். இங்கேயே இருக்கனாலும் இருக்கலாம். இல்லை இது கட்டி விட்டு வாடகைக்கும் விடுவாங்க. கட்டி விட்டு வாடகைக்கு விடுவாங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து வீக்கெண்ட்ஸுக்கு வாடகைக்கு எடுத்து மக்கள் வருவாங்க. வந்து இங்கே தங்கிக்குவாங்க. தங்கிட்டு இங்கே என்ன விசேஷம்னா, ஒவ்வொரு வீட்டுக்கும் பக்கத்தில் அப்படியே கடல் பீச் மாதிரி அப்படியே இருக்கும். அவங்கவுங்க அங்கங்கே வீட்டில் இருந்து குளிச்சுக்கலாம், வந்துக்கலாம், போய்க்கலாம், இங்கே தங்கிக்கலாம். தங்கிட்டு இருந்துட்டு போகலாம். இது மாதிரி ஒவ்வொரு வாரமும் வருவாங்க. இல்லாட்டி அப்பப்போ அவங்களும் கிடைக்கிற டைமுக்கு இங்கே வருவாங்க. சிட்டிலேருந்து இங்கே வந்து தங்குவாங்க. இதுதான் இந்த இடத்தோட மெ மெயின்.
இது நம்ம மேப்பில் பார்க்கும்போது சின்னதாக தெரியுது, ஆனால் கிட்டத்தட்ட இது ஒரு ஏழு எட்டுல பத்து கிலோமீட்ரு நீளத்துக்கு இருக்கும். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டில் இருக்குது. இங்கே இப்போ நாம் வரோம், அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். இதை நம்ம பார்க்க போகலாம். நாங்கள் வர்றது இந்த கெய்றான் இந்த இடம்லாம் தாண்டதுக்கப்புறம் இந்த நௌசிஃப் இந்த இடத்துக்கிட்ட நாங்கள் வரோம். இந்த ஏரியாக்கிட்ட இங்கே பையனை கொண்டு போய் விட்டுருக்கோம், அவனை அழைக்க போகிறோம். அந்தக்கான வீடியோ தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த கெய்ரானை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது. இங்கே வந்தப்போ வரும்போது நான் என்ன பண்ணுவேன், இந்த ஃபார்ட்டிலேருந்து இந்த இடத்துல நுழைவேன். இந்த வி இந்த ரவுண்டா போர்டில் இங்கே நுழைஞ்சு இங்கே வந்து இந்த ரவுண்டா போர்டு வந்து இந்த ரவுண்டா போர்டுலேருந்து ஒரு இடத்துல உங்களுக்கு இந்த இடத்த விட்டு இந்த கடலை காமிப்பேன். எல்லா க இதையும் காமிக்க முடியல, நான் அர்ஜென்ட்டாக வர சொல்லியிருந்தாங்க, சீக்கிரம் வந்ததுனால இந்த இடத்துல வந்து வண்டி நிப்பாட்டிட்டு இங்கே அப்படியே நடந்து போவேன். இங்கே நடந்து போய் உங்களுக்கு இந்த இடத்த வீடியோ காமிப்பேன். அதுக்கப்புறம் நான் இங்கே போயிடுவேன். இதுதான் அந்த கைரானுடைய விசேஷமே. இது கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் வீடுங்களுக்கு மேலே, ரெண்டாயிரத்துக்கு மேலே வீடுகள் இருக்கும். அங்கங்கே இது பண்ணிப்பாங்க. இதில் தான் நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், kairan Mall. இந்த பாருங்கள், இதுதான் kairan Mall. இதில் இந்த நீளத்துக்கு இது இருக்குதுன்னு சொல்லிட்டு போட்டு இந்த இடத்துல மேலே ஏறி இருந்தேன். இந்த இடம் ஒரு பிரமிடு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் லைட்டு போட்டிருப்பாங்க, நடந்து வரத்துக்கு படிக்கட்டு சூப்பராக இருக்கும் நைட்டில் பார்க்கும்போது. இங்கே மேலே நின்று நான் வீடியோ போட்டேன். இது ஒரு மலை மாதிரி வச்சுருப்பாங்க, ஃபுல்லாக புல்தரை அப்படிலாம் போட்டு நல்லா நீட்டாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு போட்டிங் இதெல்லாம் ஃபுல்லாக வந்து போட்டு வச்சு வந்து நிறுத்திட்டு போ வரத்துக்கு விளாட்றதுக்கு அது மாதிரி இருக்கும். இது kairan Mall. அதுக்கப்புறம் எல்லா வில்லாஸும் இருக்கும். அவங்கவுங்க வந்துட்டு போகிறதுக்கு இங்கேருந்து போகிறதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நாம் அந்த வீடியோ போகிற வழியை பார்ப்போம். டெசர்ட் தான் ஃபுல்லாக பாருங்கள், இதெல்லாம் டெசர்ட்டு தான். பார்த்தா இந்த வழியாக வரும்போது டெசர்ட்டாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட சிட்டி இதோட முடிஞ்சிடும். இந்த சிட்டியை தான் ஊர் எல்லைகள்லாம் வீடுகள் உள்ள இடங்கள்லாம் இதோட முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முப்பது நாற்பது ரோடுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் இணைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வரும் கடற்கரை ஓரமாகவே எல்லாம் வந்து வில்லாவாக இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும் வந்து தங்க போகிறதுக்கு. சரி வாங்க பார்ப்போம் நம்ம. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாம் கெய்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஏரியாவுக்கு போகிறோம். வாங்க அந்த வீடியோ. ஓகே, இப்போ நாம் குவைத்துடைய நாற்பதாம் நம்பர் ரோடுன்னு சொல்லுவோம் இதை.
அந்த ரோட்டில் போகிறோம். அதாவது நாற்பதாம் நம்பர் ரோடு தான் வந்து இது சவுதி போகிற டைரக்ட் ரோடு. இதுக்கு இந்துட்டான இந்த ரைட் சைடில் ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னா ஒரு ரோடு வரும். அது தேர்ட்டி நம்பர் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடுங்க ஏரியா, ஊர் ஏரியாலாம் முடிஞ்சிடும். உம்முல் ஹைமான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஃபாகில் தாண்டி ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா, அதாவது மினா அப்துல்லா, சொய்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த கேஎன்பிசி, கேஓசி இதெல்லாம் இருக்குது. அந்த ஏரியா முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ஏரியா உம்முல் ஹைமான்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கும். அந்த உம்முல் ஹைமானை தாண்டினதுக்கப்புறம் அந்த முப்பதாம் நம்பர் ரோடு வந்து இந்த நாற்பதில் ஜாயிண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் இது நேராக சவுதிக்கு போகும். border, சவுதியோட பார்டரில் போய்ட்டு அதுக்கப்புறம் சவுதி அங்கேருந்து அதனுடைய இதை இது பண்ணிக்கும். இப்போ அந்த ரோட்டில் தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா செவன்த் ரிங் ரோடு இப்போ கிராஸ் பண்ணுறது. குவைத் சிட்டிலேருந்து ஆரம்பிச்சுக்கிட்டிங்கன்னா first ring road, seventh first first ring ரோட்லேருந்து செவன்த் ரிங் ரோடு வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரோடுகளை கிராஸ் பண்ணணும். முப்பது, இருபத்தஞ்சி, முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தஞ்சு இப்படின்னு சொல்லிட்டு ரோடுங்க பிரியும். அதையெல்லாம் இணைக்கிறது இந்த ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்டன்ஸ் தகுந்த மாதிரி உங்களுக்கு இணைச்சிக்கிட்டு இருக்கோம். இதில் இப்போ செவன்த் ரிங் ரோடு நம்ம கிராஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் அங்கே ஒரு எயித் ரிங் ரோடுன்னு ஒரு சிம்பிளாக கொஞ்சம் தூரத்துக்கு இருக்கும். இது வந்து குறுக்கு குறுக்க இணைக்கிறது ரிங் ரோடுன்னு சொல்கிறது. இப்போ நம்ம ஃபார்ட்டியில் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஃபாயில் பக்கம் போயிட்டுருக்கோம். ஃபாயில் தாண்டினோன்னா உங்களுக்கு ஊர் முடியுது. அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஊர் உம்முல் ஹைமான், கொஞ்சம் லாங்கில் கடைசியில் போட்டிருப்பாங்க. அதை தாண்டினீங்கன்னா உங்களுக்கு டெசர்ட் ஏரியா தான். இப்போ தெரிகிற அங்கே கொஞ்சம் தூரத்தில் தெரிகிற அந்த பில்டிங் வந்து அதான் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி சொல்லுவாங்க. குவைத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும் அதான் ஹாஸ்பிட்டல்ட்டு. அதான் ஹாஸ்பிட்டல். இப்போ ரைட்டில் வர்றது வந்து அகமதி அப்படின்னு சொல்லி போவாங்க. அகமதி தான் வந்து இந்த கேஓசி கேஎன்பிசியோட ஹெட் ஆஃபீஸ்லாம் இருக்குது. கேஎன்பிசினா குவைத் நேஷனல் பெட்ரோல் கார்பரேஷன். அந்த கேஎன்பிசியோடைய ஆஃபீஸ், ஹெட் ஆஃபீஸு இந்த அகமதி ரைட்டில் போகிறதுல இருக்கும். இந்த இது வந்து அதான் ஹாஸ்பிட்டல் அந்த பில்டிங்கு. இதை தாண்டி கொஞ்சம் தூரத்தை ஃபாயில் வரும். நான் ஃபாயில் அகமதி போகுது. வண்டி ஒரு பிரேக்கு சக்குன்னு அடிச்சது பாருங்க.
ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு அவசரத்துக்கு போணுச்சு. அதனால் பார்த்தா எல்லா வண்டியும் இங்கிட்ட கிராஸ் ஆகும், ஸ்லோ பண்ணிட்டாங்க. லெஃப்ட் சைடு ரைட் சைடில் வந்து அகமதி ரெண்டாவது கட்டிங். அப்படியே ஃபாயில் போகிறதுனா போய்க்கலாம் ரைட் சைடில். இந்த சைடு தான் ஃபாயில் இருக்குது. ஃபாயில் சைடு முடிஞ்சிடுச்சு, ஃபாயில் ஏரியாங்கிட்டு. இது இங்கிட்டு வந்து அகமதி ஏரியா, அகமதி போர்ட். வண்டி நூற்றி இருபது மேலே போகும்போது டொயின் டொயின் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். சோய்பா போட்டு அகமதி போட்டுன்னு சொல்லிட்டு ரைட்டில் போயிட்டு லெஃப்டில் வந்துடணும். அந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் அந்த சைடு தான் இருக்குது. கேஓசி கேஎன்பிசி. நம்ம வந்து ஃபார்ட்டி நம்பரில் போகிறனால அந்த இது சரியாக கிளியராக தெரியாது. இது தேர்ட்டி நம்பரில் போனோம்னா உங்களுக்கு எல்லா ரெஃபைனரிலாம் நல்லா நீட்டாக தெரியும். இப்போ ரெஃபைனரி அந்தளவுக்கு தெரியாது. ரெஃபைனரி ஏரியா அங்கே லாஸ்ட்டில் தெரிகிறது, அந்தளவுக்கு கிளியராக இல்லை.
வீடியோவில் ஏன் இறைச்சலாக இருக்குன்னா, வண்டி போகிற ஸ்பீடு நூற்றி இருபதுக்கு மேலே போகும்போதும் ப்ளஸ் ஏசி போட்டிருக்கனால ஏசி ஃபுல் ஃபுல்லாக வச்சுருக்கோம். அதனுடைய காற்று அடிக்கிறனாலும் ஹீட்டு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி இருக்கிறனால டிகிரி.
இந்த அவுட்டரில் ரெண்டு petrol pump, left side right சைட்லேயும் கேஎன்பிசி ஒன்று, ஓலா ஆ அல்ஃபா அல்ஃபா ஒன்று. சோய்பா இண்டஸ்ட்ரியல் ஏரியா ரைட் சைடில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக இருக்கும். நிறைய கம்பெனிங்க இருக்குது. சிட்டிக்குள்ளெல்லாம் லாரிகளை நம்ம பார்க்கவே முடியாது. சிட்டிக்கெலாம் அலோடே இல்லை. ஏதாவது முக்கியமாக வீடு கட்டுற பொருள்கள் முக்கியமானது ஏதாவதுன்னா கொஞ்சம் வரும் போகும். மற்ற நேரம்லாம் மற்ற டெலிவரி மற்ற லோடு கொண்டு வர போகிறது எதுவுமே இங்கே வராது, சிட்டிக்குள்ளே வராது.
நோசேப் அப்துல்லா போர்ட் வஃப்ரா. வஃப்ராங்கிற ஏரியாவுக்கு இப்போ ரைட் சைடில் பிரியும் ரோடு. அப்துல்லா போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. வஃப்ராங்கிறது ஒரு குவைத்தில் ஒரு கொஞ்சம் ஃபேமஸான ஏரியா தான். அங்கேயும் இண்டஸ்ட்ரியல் இருக்குது. அது இல்லாமல் அங்கே வந்து காய்கறி தோட்டங்கள்லாம் நிறையா இருக்குது. காய்கறி தோட்டங்கள் வச்சு குவைத்துக்கு நிறைய காய்கறிகள்லாம் வரும். அதனுடைய இது உள்ள இடம் அங்கே இருக்குது. இந்த ரைட்டில் போகிற ரோடு. இங்கே ரோடு வந்து கிட்டத்தட்ட ஒரு சில இடத்துலலாம் அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே பிரிஞ்சிடும். ஒரு இடத்துல கால் கிலோமீட்டருக்கு பிரியும். இப்போ இந்த வஃப்ரா ரோடு அரை கிலோமீட்டருக்கு மேலே முன்னாடியே பிரிஞ்சிருச்சு. அந்த மாதிரி அந்த கட்டிங் பார்த்து பிரிஞ்சு ஆகணும், போய் ஆகணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரோடை மிஸ் பண்ணிடுவோம். வஃப்ரா முந்நூற்றி ஆறு வஃப்ரா. இந்த லெஃப்ட் சைடில் வீடுங்களாக தெரிகிறது தான் உங்களுக்கு வந்து உம்மல் ஹைமான் அப்படின்னு சொல்கிறது. அந்த ஃபாகில் ஏரியாவை தாண்டி வந்தால் ஒரு ஏரியா உம்மல் ஹைமான் சொல்லிட்டு இருக்கும். அந்த உம்மல் ஹைமான் ஏரியா வீடுங்க தான் இது. இதை விட்டால் உங்களுக்கு வீடுங்க இல்லை. இது உம்மல் ஹைமான் அப்படின்னு சொல்லிட்டு ஏரியா. இதை தாண்டினா இதுக்கப்புறம் ஏரியா இல்லை, கெய்றான் தான். கைரானில் ஒரு கொஞ்சம் வீடுங்க இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு டெசர்ட் தான். டெசர்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து அந்த ரெச கடல் ஓரமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு resort மாதிரி வீடுங்க கட்டி வச்சுருப்பாங்க, guest house மாதிரி. அது அவங்கவுங்க போயிட்டு வருவாங்க. அது அதுக்கப்புறம் தொடர்ந்து அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த உம்மல் ஹைமான் தாண்டோன்னா அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாக டெசர்ட்டில் இது கடல் கரை ஓரமாக எல்லாம் வீடுங்களாக இருக்கும். கடல் கரை ஓரம் வீடுங்கள்லாம் வந்து guest house. இங்கே ஒரு குவைத் மோட்டார்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இது வச்சுருக்காங்க. இப்போ முன்னாடி தெரிகிற பிரிட்ஜு அதுதான் வந்து முப்பதாம் நம்பர் ரோடு. அது வந்து இப்போ நாற்பதில் ஜாயிண்ட் ஆக போகுது. லெஃப்ட் சைடில் வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து அது அப்படியே இங்கிட்டு இந்த ரோடை கிராஸ் பண்ணி நாற்பதில் ஜாயின் பண்ண போகிறது.
முப்பது நாற்பது இணையுது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போதும் வந்து அது அப்படியே ஃபுல்லாக நாற்பது அவ்வளோதான். இந்த இப்போ ரைட்லேருந்து அப்படியே வந்து அங்கே ரோடு இணைஞ்சிரும், ஜாயிண்ட் ஆயிடும். நம்ம இப்போ சவுதியிலேருந்து இந்த சைடு வந்தோம்னா இப்போ இங்கிட்டேருந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த சைடில் ஒரு ரோடு இருக்குது, அதான் முப்பது அப்படியே போயிடலாம். இப்போ இந்த சைடு போகிறவங்க வரவங்க
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ரொம்ப லென்த்தாக போட்டிருக்கனால இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கண்டினியூ அடுத்த வீடியோவில் பாருங்கள், அப்போ தான் இது புரியும். Thanks for வாட்சிங். பாய்.
ரைட்டில் வண்டி வருதா, அந்த முப்பதுலேருந்து வந்தவங்க இங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. முப்பது நாற்பதும் ஜாயின் ஆயிடுச்சு. சவுதி அரேபியா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது.